Hi friends, welcome to Nagas media. இன்னைக்கு நம்மளுடைய சேனல்ல ஒரு சூப்பரான வீடியோ பார்த்துடலாம். நிறைய மனசு குமுறல்களாக ஷேர் பண்ணணும், அதெல்லாம் உங்ககிட்ட ஷேர் பண்ணிடுறேன். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரல்ல சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டு இருக்குது. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா அதிகமாக கால்சியம் பவுட்ரு, அப்புறம் வந்து நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ, இது வந்து அதிகமான ஆர்டர் வந்திருக்கு. நம்ம வந்து ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணி நேற்று ஆஃபர் ஸ்டார்ட் பண்ணது முந்தா நாள் நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் இந்த ரெண்டு நாளில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒன் ஃபிஃப்டி கேஜி கிட்ட நாங்கள் கால்சியம் பவுடரே வந்து ரெடி பண்ணணும். இதில் வந்து ஒரு கிலோ தான் அதிகம். எதுக்கு இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பெயின் கில்லர் டேப்லெட் அப்படின்னு சொல்லி, அடுத்தது வந்து இடுப்பு வலிக்கு நான் ஒரு மாத்திரை எடுக்கிறேன், முதுகு வலிக்கு நான் ஒரு மாத்திரை எடுக்கிறேன். என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி நான் வந்து டாக்டரையும் கன்சல்ட் பண்ணல, நான் இப்படி போய் நானா என் இஷ்டத்துக்கு நான் பெயின் கில்லருக்குன்னு சொல்லி நிறைய மாத்திரை வாங்கி போட்டு எனக்கு பீரியட் ஒரு இதுவே மாறி போயிடுச்சு அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து ஏன் நடக்குது அப்படின்னா, நம்ம வந்து ஃபுட்டுலேயே நம்மளை வந்து சூப்பராக பார்த்துக்கலாம். ஹெல்த்தியான ஃபுட்ஸ் எடுக்கும் போதே நம்ம வந்து செம்ம ஹெல்த்தியாக இருக்கலாம். ஆனால் என்னன்னா இன்ஸ்டண்ட்டாக நம்ம மனசு வந்து டப்புன்னு டபக்குன்னு போயிட்டு, அதுதான் எல்லாமே இன்ஸ்டண்ட்டாக தேடும் போது நம்மளும் பொட்டுன்னு இன்ஸ்டண்ட்டாகவே போயிடுறோம். அதனால வந்து இதுக்கெல்லாம் நம்மளுக்கு ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நம்மளை நம்ம சரி பண்ணிக்கணும் அப்படின்னா அதுக்கு வந்து ஹெல்த்தியான ஃபுட் எடுத்துக்கணும். ஸோ இது வந்து கால்சியம் அண்ட் அயன் பவுடர் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர், ஏகப்பட்ட பேர் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து நிறைய பேர் நின்றுட்டு வேலை பார்க்குறவங்கலாம் யூஸ் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ் இருக்காங்க, கடையில் வேலை செய்கிறவங்க இருக்காங்க, வயசான அம்மா அப்பா இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றது இந்த கால்சியம் பவுடர் எடுத்ததுக்கு அப்புறம் வந்து ரொம்ப நிம்மதி, லைஃபே ஏதோ மாறி போன மாதிரி ஒரு நிம்மதி அப்படின்ற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா உண்மையாவே நீங்க யோசிச்சு பாருங்க, தலைவலி இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, என் எதிரிக்கு கூட இந்த வலி வரக்கூடாதுப்பா, பல் வலி வந்துட்டா என் எதிரி கூட இந்த வலி வரக்கூடாதுப்பா. ஆக மொத்தம் வலி அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது, என் எதிரி கூட இந்த வலி வரக்கூடாது, எந்த வலி வந்தாலும் அது நம்மளுக்கு வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும், இது என்னடா இது இவ்வளோ வலியா இருக்கே அப்படின்னு சொல்லி. ஸோ அதெல்லாம் வந்து நம்ம ஃபுட்டு சரி, நம்ம ஃபுட்டு வந்து சரி பண்ணிக்கணும். ஸோ இப்போ நம்மளது பார்த்தீங்கன்னா இந்த கால்சியம் அண்ட் அயன் பவுடர் வந்து ஃபுல்லுமே சிறுதானியங்கள் தான். நானும் நம்ம உடம்புக்கு தேவையான கால்சியம் சத்து அயன் சத்து கிடைக்கும் போது நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து ஆட்டோமேட்டிக்காக வெளியில போயிடுது. ஆஹா உள்ள ஒருத்தன் நல்லா வர்றான் விரட்டி விடுறதுக்குன்னு. ஸோ அது மாதிரி தான். அதனால வந்து இது நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். இது கூடவே சேர்த்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம வந்து கெமிக்கலாக எடுக்கும்போது நம்மளுக்கு பீரியட் பிரச்சனை இந்த மாதிரி சைடு எஃபெக்ட் ஏகப்பட்டது வருது. ஸோ இந்த மாதிரி நேச்சுரலாக எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ஏற்கனவே இருக்கிற பிரச்சனை கூட இது மூலியமா நம்மளுக்கு சரியாக போயிடும், இந்த பீரியட் பிரச்சனை இந்த மாதிரி இர்ரெகுலர் இதெல்லாம். ஸோ அதனால இதை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வெயிட் லாஸ் காம்போ. இந்த வெயிட் லாஸ் காம்போ வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு சொன்னது ஒரே விஷயம்தான், எங்களுக்கு வந்து செலவு ரொம்ப கம்மி. ஏன்னா நான் ஒரு மாதத்துக்கு தின்னு தின்னு ஏற்றுன உடம்ப வந்து இந்த இந்த காம்போ வந்து இருபத்தி ரெண்டு நாள் வருது. ஸோ இது மூலியமா எனக்கு வந்து ஈஸியாக உடம்பு இழைச்சிருது, இன்னொன்று வந்து காஸ்ட் எஃபெக்டிவ் சூப்பராக இருக்குது எங்களுக்கு அப்படின்னு சொல்லி.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா இப்போ பிசிஓடி இருக்கிறவங்க இந்த மாதிரி சிஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா பீரியட் எனக்கு சரியாக ஆகலை, வெயிட் ஏறினதுனால எனக்கு பீரியட் சரியாகலை இப்படின்னு இருக்கிறவங்கலாம் இதை எடுக்கும் போது பீரியடும் நார்மலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து இது எல்லாமே நேச்சுரல் அப்படின்றதுனால நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். அதோட ரிசல்ட்டும் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றத நான் உங்களுக்கு கமெண்ட்ல பின் பண்ணுறேன். இருக்கிற எல்லா ப்ராடக்ட்டுடைய ரிசல்ட்டும் ரிவ்யூவும் நான் சொல்லணும் அப்படின்னா வீடியோ லென்த்தாக போகும். அதனால தான் ஒரு சில விஷயங்கள் மட்டும் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஸோ இதை வந்து இந்த ஆஃபர் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து நம்மளுடைய powder items, weight loss combo, அப்புறம் calcium and iron powder, immunity booster, health mix, இந்த மாதிரி விஷயங்கள் தான் கொடுத்துருக்கோம். ஸோ இதை நீங்கள் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கான்டாக்ட் நம்பரும் ப்ராடக்ட் லிஸ்ட்டு இது எல்லாமே நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். எந்த டவுட்டாக இருந்தாலும் நீங்கள் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். தமிழ்நாடு பாண்டிச்சேரிக்குள்ளே ஃப்ரீ ஷிப்பிங், கொரியர் சார்ஜ் கிடையாது. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க, சரிங்களா? இப்போ நம்ம உள்ளே போயிடலாமா? அந்த குமுறல்கள், இந்த குமுறல்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் மனசில் இருக்குது. எனக்கு வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்கிறவங்க இந்த விஷயத்தை கேட்டு இதுக்கு ஒரு வீடியோ போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், உங்கள் வீடியோ ரொம்ப நாங்கள் மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நானுமே மிஸ் பண்ணுறேன். உண்மையாகவே இந்த வீடியோ வந்து டெய்லி ரெகுலராக போடும்போது எனக்கு எப்படி தெரியுமா இருக்கும், அப்படியே ரொம்ப ஜாலியாக இருக்கும். இன்னைக்கு இந்த விஷயத்த நம்ம பண்ணணும், இன்னைக்கு இந்த விஷயத்தை எடுத்து நம்ம வீடியோவாக போடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் எனக்கு தோணும். ஆனால் இப்போ ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா காலையில் நம்ம ஆஃபீஸ் போகிறது, திருப்பி ஈவினிங் வர்றது, திருப்பி பிள்ளைங்களுக்காக நடுவில் கொஞ்ச நேரம் வந்துட்டு அவங்களுக்கு எதனா செஞ்சு கொடுத்துட்டு போகிறது, இந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு வந்து ரெகுலராக வீடியோ போட முடியல. ஆனால் எப்பயாவது போட்டாலும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்ல. ஸோ அதனால தான் இந்த வீடியோ, சரிங்களா? ஸோ இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற அந்த குழப்பங்களும் தீர்ந்து போயிடும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பாதிச்சாலும் அந்த பணம் வந்து கையில் நிற்கவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இது நிறைய பேரோட குமுறல்கள். பார்க்குற உங்களுக்கு கூட தோணும், ஆஹா என் மனசுல இருக்கிறது எப்படிமா அப்படியே சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு. அதனால இது வந்து ஆரம்பத்துல எங்களுக்குமே இருந்துச்சு, என்ன இது எப்படி காசு நம்ம சம்பாதிச்சாலும் கையை விட்டு போயிட்டே இருக்கே அப்படின்னு சொல்லி. இதுக்கெல்லாம் ரீசன் என்ன தெரியுங்களா? ஃபர்ஸ்ட் வந்து இப்ப நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நானே நிறைய அங்க இருக்கும்போது கிரெடிட் கார்டு வேணுமா இப்படியெல்லாம் கால் வரும். இங்க வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா குழுவுல பணம் எடுத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் இருக்காங்க இங்க. அதாவது நம்ம சைட்லயே நம்மளை சுத்தி இருக்கிறவங்களே ஏ அதுக்கு ஏத்த கிராமத்துக்கு ஏத்த மாதிரி இப்படி.
ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி, சிட்டிக்கு தகுந்த மாதிரி அங்கே. ஆமாம் ஆமாம்.
அதனால இதை தான் நம்ம யோசிச்சு பண்ணிக்கணும். நம்மளுடைய செலவுகள் என்ன திட்டமிட்டு, இப்போ உங்களுக்கு வந்து ஒரு இந்த சேலரி வருதா, இந்த சேலரிக்குள்ள நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத ஃபர்ஸ்ட் ஒரு நோட்ல எழுதுங்க. எதுவுமே பிளான் பண்ணி பண்ணணும். பிளான் பண்ணாம பண்ணா எப்படிதான் அவர் சொன்ன மாதிரி தான். அதனால வந்து பிளான் பண்ணுங்க. இதை வந்து நீங்க ஒரு நோட்ல எழுதுங்க. இந்த மாசத்துக்கு நம்மளுக்கு என்ன தேவை, தேவைன்றது ஒரு தே வேற, சரிங்களா? ஆசைன்றது வேற, சரியா? நம்ம வந்து நம்ம கையில வர்ற பணத்தை மட்டும் வச்சு பண்ணிக்கிறோம்னா அது வந்து தேவையான செலவுகளுக்குள்ள நம்ம பண்ணிக்குவோம். நம்ம ஆசை ரொம்ப வந்து அதாவது சேர்க்கறதுக்கு முன்னாடியே நம்ம எப்படியாவது இதை அடைஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப இது பண்ணி அதை நீங்க என்ன நினைக்கணும், எப்படியாவது அடைஞ்சாகணும்னு இல்லை, இதுக்கு தேவையான பணத்தை நம்ம சேர்த்து வச்சுட்டு இதை நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைக்கணும். ஆனா எப்படியாவது இதை இந்த மாசம் நம்ம வாங்கியே ஆகணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது என்ன ஆகுது, ஆட்டோமேட்டிக்கா இப்பெல்லாம் நிறைய நம்மளுடைய மைண்டை ரீட் பண்றதுக்கு விஷயங்களே நிறைய இருக்குது. நீங்க அப்படி நினைச்ச உடனே உங்களுக்கு நிறைய கால்ஸ் எல்லாம் கூட வரா மாதிரி இருக்குது. அப்போ உங்களுக்கு கிரெடிட் கார்டு வேணுமா, உங்களுக்கு லோன் வேணுமா, அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் வருது. நம்ம என்ன பண்றோம், பின்னாடி என்ன நடக்குது, நம்மளுக்கு எவ்வளோ வருமானம் வருது, இதுக்கு எவ்வளோ இன்ட்ரெஸ்ட் கட்டணும், இது எல்லாத்தையும் யோசிக்காம ஆஹா இப்பதானே நம்ம அந்த பொருள் வாங்கணும்னு நினைச்சோம், அதுக்கு ஏத்த மாதிரி இவங்களும் லோன் தரேன்றாங்க, அமுக்கடா லோனுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு அந்த பொருளை வித்தே லோன் கட்டுறவங்களாம் நான் நிறைய பார்த்துருக்கேன். எதை ஆசைப்பட்டு லோன் எடுத்து வாங்குறாங்களோ அதையே வித்துப்புட்டு வட்டி கட்டுறவங்களாம் பார்த்துருக்கேன். அதனால வந்து ஃபர்ஸ்ட் உங்களுடைய பிளான் என்னன்றதை பாருங்க. வாழ்க்கையில வந்து நம்ம லேட்டா ஒரு விஷயத்த வாங்கிட்டா கூட பரவாயில்ல, ஆனா யாருக்கிட்டையும் அசிங்கப்படக்கூடாது. அது வந்து மைண்ட்ல வச்சுக்கோங்க. ஸோ நீங்க வாங்குற சேலரியை ஃபர்ஸ்ட் எழுதுங்க, அதுக்குள்ள நம்மளுக்கு தேவையான வேண்டிய விஷயங்களை எழுதுங்க. பத்தாயிரம் சம்பாதிச்சாலும் அதுல ஒரு இரநூறு ரூபாயாவது நம்ம எடுத்து வைக்கணும் அப்படின்றத நீங்க நினைச்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய தேவைகள் வந்து ஒவ்வொன்று பொறுத்தது இருக்குது, அவங்க அவங்களுடைய சூழ்நிலை பொறுத்து. பட் அதுல கொஞ்சமாவது நம்ம மிச்சம் பிடிக்கணும் அப்படின்றத பண்ணுங்க. கண்டிப்பா பண்ண முடியும். ஏன்னா எங்களால பண்ண முடிஞ்சுது. இப்ப புதுசா வீடியோ பாக்குறவங்களுக்கு தான் என்னவோ நம்ம வந்து இப்ப இந்த வீட்டை பார்த்துட்டு நம்ம காரை பார்த்துட்டு இந்த மாதிரி இருக்கிறவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, இப்ப புதுசா பாக்குறவங்க இவங்க வந்து எப்பவுமே இப்படிதான் இருக்காங்க போல அப்படின்னு. அப்படிலாம் கிடையாது. நான் யூடியூப் சேனல் ஆரம்பிச்ச வீட்டுல இருந்ததை விட அதுக்கு முன்னாடி நாங்க ரெண்டு வீட்டுல இருந்தோம். அப்ப எங்களுடைய வாழ்க்கை வந்து வேற மாதிரி தான் ஸ்டார்ட் ஆச்சு. ஆனா என்னன்னா சேமிப்பு, நான் ஆரம்பத்துல இருந்து சொல்லிட்டு இருக்கேன், சேமிப்பு இல்லை அப்படின்னா நம்ம எதையுமே நம்மளுடைய மரியாதை கூட நம்மளால சேமிச்சுக்க முடியாது. அதனாலதான் சொல்றேன், சரிங்களா? அதனால பிளான் பண்ணி செய்யுங்க, உங்களுக்கு தேவையானதை மட்டும் செய்யுங்க. தே நம்மளுக்கு வேண்டிய ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே கிடைக்கும். ஆனா அதுக்கு இன்னைக்கு நம்ம சேமிக்கணும், அது சரிங்களா? அடுத்தது வந்து இந்த நகை நகை விஷயம் வந்து என்கிட்ட நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டுட்டீங்க. ஏன்னா வீட்டுக்காக நம்ம நிறைய நகையை வித்துட்டோம். அப்ப இருந்துல இருந்து இப்போ வரைக்கும் நிறைய ஃப்ரெண்ட்ஸ் என்கிட்ட அடிக்கடி கேட்குற ஒரு கேள்வி வந்து, நகையா எடுக்கிறது பெஸ்ட்டா இல்லை காயின் எடுக்கிறது பெஸ்ட்டா, எங்களுக்கு இதை சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு. உண்மையாவே நான் நகையை வித்தப்ப நான் நினைச்சேன், நான் நகை எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா நான் கேட்பேன், எனக்கு நைன் ஒன் சிக்ஸாக இருக்கணும், இன்னொன்று வந்து கல் வச்ச நகை நான் எடுக்க மாட்டேன் அப்படின்னு. ஏன்னா நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்களேன், நம்மளுக்கு வந்து கோடி கோடியா லட்ச லட்சமா நம்ம பணம் வந்து எப்போ பார்த்தாலும் அக்கௌண்ட்ல வச்சுக்கிட்டே இருக்கும் அப்படின்னா நம்ம கல் வச்ச நகை புல்லு வச்ச நகை எல்லாத்தையும் எடுத்து போட்டுக்கலாம். ஆனா நம்ம ஒரு நகை நான் வாங்கும் போதே நான் என்ன தெரியுமா நினைப்பேன், நம்மளுக்கு ஒரு இடம் கிடைச்சதுன்னா இந்த நகையை வித்துட்டோ இல்லை வச்சுட்டோ நம்ம வாங்கணும் அப்படின்னு நினைப்பேன். அப்ப அதுல கல் இருந்துச்சுன்னா நான் விற்கும் போது அந்த கல்லெல்லாம் கழிப்பாங்க அப்படின்றதுனால நான் என்ன பண்ணுவேன்னா கல்லே வச்சு வாங்க மாட்டேன். அப்படியே நைன் ஒன் சிக்ஸா இருக்கணும், அது வந்து எந்த ஒரு கல் இதெல்லாம் இல்லாம எனக்கு அப்படியே வேணும் அப்படின்னு சொல்லி வாங்கிக்குவேன். ஆனா அதை விற்கும் போது எனக்கு தோணுச்சு, இந்த நகையை எடுத்ததுக்கு நான் காயினா வாங்கி வச்சிருக்கலாம் போல இருக்குது, இல்லைன்னா நம்ம நகை எடுக்கிற காசு குட்டி குட்டியா அந்த தங்கத்தை வந்து பிஸ்கட் மாதிரி கொடுப்பாங்க, ஸோ அந்த மாதிரி வாங்கி வச்சிருக்கலாம் போல இருக்கு அப்படின்லாம் எனக்கு தோணுச்சு. ஏன்னா நம்ம நகை வாங்கும் போது அந்த கடையில விற்கிறதுக்கு என்ன சொல்லுவாங்க, நைன் ஒன் சிக்ஸ் நீங்க அன்னைக்கு ரேட்டுக்கு அப்படியே எடுத்துப்பாங்கம்மா, நீங்க வாங்கிக்கோங்கன்றுவாங்க. ஆனா நீங்க விற்கும் போது அந்த கடையில என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க இத்தனை நாள் கழுத்துல போட்டீங்க, அதுல அழுக்கு இருக்கு, குழுக்கு இருக்கு, அடுத்து வந்து ஏன் அப்படிலாம் கிடையாதுங்க. நீங்கள் நைன் ஒன் சிக்ஸாக இருந்தாலுமே அன்னைக்கு ரேட்டுக்கு எவ்வளவோ அதில் கொஞ்சம் லெஸ் பண்ணிட்டு தான் நாங்கள் கொடுப்போம். அப்படி இல்லைன்னா அதே ரேட்டை வாங்கிக்கங்கன்றவாங்க. கண் மறைவில் நம்மளுடைய கிராம குறைச்சிருவாங்க நம்ம கொடுத்த நகையிலேருந்து. அதனால வந்து என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ நான் யோசிக்கிறது என்ன தெரியுங்களா, நம்ம வந்து கோடி கோடியாக நம்ம ஆல்ரெடி எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டோம் அப்படின்னா நகையை வாங்கி போட்டு அழகு பார்த்துக்கலாம். இந்த நகை தான் நம்மளுடைய முதலீடே அப்படின்னும் போது நீங்கள் வந்து நகையாக எடுத்து போடுறதை விட காயினு, அப்புறம் வந்து எவ்வளோ முடியுமோ அந்த மாதிரி குட்டி குட்டியாக ஃபஸ்ட்டு காயினு நிறையா இருந்துச்சுன்னா பிஸ்கட் மாதிரி குட்டி குட்டியாக இருக்குது, அந்த மாதிரி நீங்கள் வாங்கி சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து படிச்சுட்டு ஆ படிச்சுட்டு கல்யாணம் பண்ணி எங்கள் வீட்டில் வந்து என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சிஸ்டர் சொன்னது, நீ வந்து படிச்சுட்டு வேலைக்கு போக வேண்டாம், நீ கல்யாணம் ஆனதுக்கப்புறம் உனக்கு வந்து வேலைக்கு போகணும்னு இஷ்டம் இருந்தால் போய்க்கோ, இப்போதைக்கு விட்டுரு, வேலைக்கெல்லாம் போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஆனால் நல்லா படிக்க வச்சுட்டாங்க. படிச்சுட்டு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வேலைக்கு போகிறேன்னு கேட்டதுக்கு, எதுக்கு நான் சம்பாதிக்கிறது போதும், நீ எதுக்கு வேலைக்கு போகிற, வீட்டில் இருந்து பிள்ளைங்களை பார்த்துக்கோ, வீட்டை பார்த்துக்கோ இப்படின்னு சொல்லி என்னுடைய வாழ்க்கை வந்து இப்படியே வந்துருச்சு. இப்போதைக்கு அவ்வளோ படித்ததுக்கு நம்ம டேரெக்டாக வந்து பாத்திரத்தை கழுவி இருக்கலாமே அப்படின்னு தோணுது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இது பேர் இது வந்து ஒருத்தர் ரெண்டு பேருடைய குமுறல்கள் கிடையாது, நிறைய பேருடைய குமுறல்கள். சரிங்களா? இதுக்கு வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நிறைய பேர் வந்து இப்போ வந்து வீட்டில இருந்து பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இதனால தான் இப்போ வந்து நான் படிச்சுட்டு என்னால் அது சும்மா இருக்க முடியல, என்னுடைய படிப்பெல்லாம் வீணாக போகுது அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா வீட்டில் இருந்து நிறைய பேர் சூப்பர் சூப்பரான பிஸ்னஸ், அது டெய்லரிங்கோ இல்லை ஒரு ப்ராடக்ட் செஞ்சு சேல் பண்ணுறதோ, இல்லைனா இது ஃபேஷன் டிசைனிங், இல்லைனா பியூட்டி பார்லர், இந்த மாதிரி பியூட்டிஷியன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கடி கற்றுக்கிட்டு பண்ணுறது, இது மாதிரி யாராவது ஒன்று ஏதாவது ஒன்று பண்ணுறாங்க. நான் அவங்களுக்கும் அதை தான் சொன்னேன், நம்ம வந்து படிச்சுட்டு நம்ம சும்மா இருக்கோமே அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுறதை விட நீங்கள் வந்து ஏதாவது ஒன்று வீட்டில் இருந்து சும்மா சின்ன விஷயம் ஸ்டார்ட் பண்ணுங்க. அது உங்களுக்கு வந்து கடவுள் புண்ணியத்தில் பெருசாக கை கொடுக்கும் போது வீட்டில் இருக்கிற எல்லாருமே சேர்ந்து உங்களுக்கு கை கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இப்போதைக்கு எதுக்குமே வருத்தப்படாதீங்க. எப்போவுமே நான் சொல்றது வந்து வருத்தப்படுறதுனால ஒரு விஷயம் மாறுமா அப்படின்னா மாறவே மாறாது. அதனால அந்த விஷயத்த வந்து நம்ம வந்து சரி பண்றதுக்கு என்ன பண்ணணுமோ அந்த மாதிரி ஐடியாஸ் தான் நம்ம யோசிக்கணும். அதனால மாற்றம் ஒன்றே மாறாததுன்ற மாதிரி நீங்க வந்து அதை அந்த சூழ்நிலையை மாத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அதை வந்து உங்க ஹஸ்பண்ட் கிட்டயோ உங்க மாமியார்கிட்டயோ இந்த மாதிரி பேசி பாருங்க. அவங்க கை கொடுத்தாங்க அப்படின்னா அடுத்த ஸ்டெப் நீங்க மூவ் பண்ணலாம்ல. வருத்தப்படுறதை விட்டுருங்க. அடுத்தது வந்து என்னத்த சொல்றது, எப்படி உங்களுக்கு ஊரும் எல்லாரும் செட் ஆனாங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நம்ம ஊருக்கு இங்க வீடு கட்டிட்டு வந்து, அதாவது இங்க வீடு கட்ட ஆரம்பிச்சதுல இருந்தே என்கிட்ட ஒரு சில சிஸ்டர்லாம் ஃபோன் பண்ணும்போது சொல்லுவாங்க, நாங்கெல்லாம் வந்து இங்க வெளிநாட்டுல இங்க இப்படி இருக்கிறதுக்கு, இல்லைன்னா ரிலேஷன் எல்லாம் விட்டுட்டு சொந்த ஊரை விட்டுட்டு இருக்கிறதுக்கு நாங்களும் உங்களை மாதிரியே வந்து செட்டில் ஆகணும்னு ஆசையா இருக்குது, ஏன்னா நீங்க அந்த இயற்கையா காட்டுறது இதெல்லாம் எனக்கு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எப்ப பிஃபோர் டூ இயர்ஸ். இப்போ இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபர்ஸ்ட் அவ்வளோவா வீடியோவே போடுறதில்ல ரெண்டு வருஷமா.
பட் இருந்தாலும் எப்படி செட் ஆச்சு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் சொல்கிறேன், செட் ஆகல, ஆக்கிக்கிட்டோம், அவ்வளோதான். செட்டெல்லாம் ஆகாது. என்கிட்ட பல பேர் சொல்லியிருந்தாங்க அந்த விஷயத்துக்கு. இப்போ வந்து நான் ஆமா இல்லை மச்சான் அப்படின்னு நான் மகிக்கிட்டே சொல்கிறேன். என்ன விஷயம்னா, இப்போ நம்ம ஊர்ல இருந்து நாங்கள் ஊர்ல சென்னையில இருந்து இங்கே வரும்போது நான் வீடியோ, நானும் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன் ஜெயிலுக்கு போகிறேன்னு பப்ளிசிட்டி பண்ண மாதிரி நான் இங்கே வந்து ஊருக்கு போய் வீடு கட்ட போகிறேன் ஊருக்கு போய் வீடு கட்ட போகிறேன் ஜாலியாக இருக்க போகிறேன் அப்படி போகிறேன் இப்படி போகிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே ஊருக்கு வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து தூரமாக இருக்கும்போது வந்து எல்லாமே வந்து அங்கேருந்து நான் இப்போ இங்கேருந்து பார்க்கும்போது அங்கே எனக்கு வேற ஏதோ தெரியுது, கிட்ட போய் பார்த்தாதான் ஓ இதுதானா அப்படின்ற மாதிரி இருக்கு. அதனால அதே மாதிரி தான் எல்லாருடைய கேரக்டரும் அப்படிதான். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கை சூழ்நிலையும் அப்படிதான். அதனால வந்து நம்ம வந்து இருக்கிற இடத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளை மாற்றிக்கிட்டு போயிடணும் அப்படின்றத நான் கற்றுக்கிட்ட ஒரு விஷயம். அதே மாதிரி இப்போ எப்படி செட் ஆச்சு எப்படி செட் ஆனாங்க அப்படின்றத விட நான் என்னன்னா என்னுடைய கேரக்டர் என்னன்னா, நான் ரொம்ப அடி பணிஞ்சு போவேன், ரொம்ப பணிஞ்சு போவேன். ஒருத்தவங்களுடைய அன்பு, நான் வந்து ரொம்ப அன்புக்காக ஏங்குவேன், அதுக்காக அழுதுருக்கேன், இவர்கிட்ட திட்டு வாங்கியிருக்கேன். ஏன் நீ உனக்கிட்ட பேசாதவங்க கிட்ட நீ பேசணும்னு ஆசைப்படுற அப்படின்னு சொல்லி சொல்லுவார். அதனால வந்து இங்க இங்க இருக்கிறவங்க கிட்ட அப்ப நான் அந்த மாதிரி ரொம்ப ஃபீல் பண்ணும்போது அந்த இது திருப்பி அந்த சரியான ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைல்ல. அப்ப நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா, நீ என்ன என்ன வேணாம்னு சொல்றது, நான் இப்ப சொல்றேன் நீ எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு போயிடுவேன். நான் அந்த மாதிரி தான், என்னோட இது அப்படிதான். எனக்கு நீ நீ வந்து சரியான ஒரு உண்மையான அன்பு கொடுக்கலையா, அப்ப எனக்கு நீ தேவை கிடையாது அப்படின்ட்டு போயிடுவேன். அதனால வந்து யாரும் நம்மளுக்கெல்லாம் செட் ஆக மாட்டாங்க, யாரும் உண்மையான அன்பெல்லாம் கொடுக்க மாட்டாங்க. நம்ம நம்மளுடைய ஊருன்னு நம்ம வந்து செட்டில் ஆயாச்சு, நம்ம வந்து நம்மளுடைய வாழ்க்கை இப்படிதான் அமைச்சுக்கணும். மற்றவங்க முன்னாடி நம்ம நல்லா வாழ்ந்து காட்டணும், அவ்வளவுதான். அது மாதிரி எடுத்துக்கோங்க. மற்றபடி நீங்க செட் ஆக வைக்கணும்லாம் நினைக்காதீங்க, செட் ஆக மாட்டாங்க. அடுத்தது ஆயிலுக்கு ஏன் ஆஃபர் கொடுக்கல, அது கொடுத்துருந்தா நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கேட்டிருந்தாங்க. ஏன்னா ஆயில் வந்து நிறைய பேருக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு விஷயம் நம்மளோட இதில், இந்த ஸ்கின் ஆயில் இது எல்லாமே. ஆனால் என்ன ஒரு விஷயம்னா, இப்போ ஆயில் வந்து எல்லாருக்குமே கிடைக்குது இல்லை சிஸ்டர், நீங்கள் ஏன் ஆயில் கிடைக்கலன்னு சொல்லிட்டு எங்களுக்கு நீங்கள் ஆஃபர் கொடுக்கல அப்படின்னு சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அதுக்கு நான் புரிய வைக்கிறேன் பாருங்க. இப்போ எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளது வந்து தேங்காய் எண்ணெய் தான் நம்மளுக்கு மெயின். அப்போ அந்த தேங்காய் எண்ணெய் வந்து சல்ஃபர் இல்லாமல் இருக்கணும். சல்ஃபர் இருந்துச்சு அப்படின்னாவே அதுவே சில பிரச்சனைகளை கொடுக்குது அப்படின்றத நீங்கள் அதை படிச்சு பாருங்க. அப்போ அதுக்கு எங்களுக்கு சல்ஃபர் இல்லாத ஆயில் தான் வேணும். ஆனால் இப்போ எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்னன்னா, அந்த மழை காலம் இது எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா தேங்காய் வந்து வீணாக போயிடக்கூடாது அப்படின்றதுக்காக சல்ஃபர் போட்டு அதை வந்து அப்படியே எடுத்து பொத்துனாப்புல அது இருக்கும். சல்ஃபர் போட்டாச்சுன்னா அது தேங்காய் கெட்டு போகிறதோ இல்லை அதுல இருந்து கொஞ்சம் வெளியில தூக்கி போடுற மாதிரி ஒரு இதுவோ நட்டமோ ஏற்படாது, அப்படியே பேசாம இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாருமே மேக்சிமம் அப்படிதான் பண்றாங்க. இப்போ நான் வந்து சல்ஃபர் இல்லாம நான் வாங்கின இடத்துலயே பார்த்தீங்கன்னா இப்போ என்னன்னா தேங்காவை வந்து சல்ஃபர் போட்டு நாங்கள் சேஃபாக எடுத்து வச்சுட்டோம்.
இப்போ அது தேங்காய் வேஸ்ட்டாக போயிடக்கூடாது, மழை காலத்தில் எங்களால் வந்து இது பண்ண முடியலை, காவாந்து பண்ண முடியலை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறாங்க. அப்போ நம்ம அதுக்காக வெயிட் பண்ணுறோம். சரி ஓகே, எனக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நான் ஆயில் ஆர்டர் எடுக்கும்போது கூட சிஸ்டர்ஸ் கிட்ட சொல்லுவேன், சிஸ்டர் ரொம்ப அர்ஜென்ட்டாக யாராவது கேட்டாங்கன்னா, இல்லை சிஸ்டர் இதுதான் சூழ்நிலை போயிட்டு இருக்குது, சல்ஃபர் இல்லாமல் தான் நாங்கள் ஆயில் யூஸ் பண்ணணும், அதனால நீங்கள் வெயிட் பண்ணுங்க, இல்லைனாட்டி நீங்கள் அப்புறம் கூட ஆர்டர் கொடுங்க அப்படின்னு சொல்லுவேன். அதனால எனக்கு வந்து நான் இப்போ ஆயிலுக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஆனால் என்னன்னா இந்த டயத்தில் உங்களுக்கு சல்ஃபர் இல்லாத ஆயில் வேணும்னா கண்டிப்பாக அதுதான் ரேட் அதிகம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நம்ம நார்மலாக வாங்குறதை விட இப்போ ரேட் அதிகமாக கொடுத்து தான் ஆயில் நம்ம வாங்கிக்கிட்டு இருக்கோம்.
அதனால நம்ம ஆயில் ரேட்டெல்லாம் ஏற்றலை.
ஆ நம்ம ஆயில் நம்ம ரேட்டு ஏற்றலை, ஆனால் நாங்கள் வாங்குறது வந்து சத்தியமாக சொல்கிற ரேட் அதிகமாக கொடுத்து வாங்கிட்டு இருக்கோம்.
விஷயம் நம்ம முன்னாடி வாங்கின விட இப்போ நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ரூபா அதிகம் கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன். என்ன விஷயம்னாக்க, அதான் லிட்டருக்கு ஐம்பது ரூபா எக்ஸ்ட்ரா கொடுத்து வாங்கிட்டு இருக்கேன்.
ஆ
என்ன விஷயம்னா, நீங்கள் ஆஃபரில் ஆயில் கிடையாது, மற்றபடி நார்மலாக புக் பண்ணுறவங்களாம் பண்ணிக்கங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இப்போ நான் கேட்டால் கூட எனக்கு ஆயிரம் லிட்டரு ரெண்டாயிரம் லிட்டரு கூட எனக்கு டின் டின்னா வந்து இறங்கிடும். ஆனால் என்னன்னு பார்த்தீங்கன்னா சல்ஃபர் இல்லாத ஆயில் நம்மளுக்கு வேணும் அப்படின்றதுனால நாங்கள் வெயிட் பண்ணுறோம்.
இப்போ நம்ம ஆயில் போடும்போது நம்மளே நேரடியாக நின்று உரிக்கிற இடத்துல நின்று, உடைக்கிற இடத்துல நின்று, அதை காய போடுற இடத்துல, அதை இப்போ இது பண்ணுற இடத்துல எல்லாத்துலையும் இது பண்ணுவோம். ஆட்டுற இடத்துக்கு போவோம், அதில் கழிவுகளை ஒழுக்கு ஒதுக்குவோம். இப்போ பத்து கிலோ நம்ம வந்து சல்ஃபர் இல்லாத தேங்காய் எடுக்கிறோம் அப்படின்னாக்கா அதுலேருந்து குறைஞ்சது மூணு கிலோ க கழிவு ஒதுங்கும்.
ம்
என்னன்னா தேங்காய் கருப்பாயிரும்,
கழிவெல்லாம் எடுத்து வச்சுட்டு அவங்க நம்ம கிட்ட காட்டுவாங்க, இங்க பாருங்க இதுல இருந்து இவ்வளோ கழிவு நாங்கள் தனியாக பிரிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு.
தேங்காய் வந்து கருப்பாகி போயிடும். பட் சல்ஃபர் போட்டுறீங்க அப்படின்னாக்கா பத்து கிலோவுக்கு பத்து கிலோ அப்படியே கிடச்சிரும் நமக்கு.
அப்படியே நம்மளுக்கு வந்து வேஸ்டேஜே இருக்காது, அந்த மாதிரி இருக்கும். அதுக்கு அதுதான் சொல்றேன், எனக்கு வந்து இந்த சைடு ஆயில் ரேட்டு நான் அதிகமாக கொடுத்து வாங்குறேன், அதனால நான் இங்கே ஆயில் ஏத்துற ரேட்டு அப்படின்றத நம்ம பண்ணல. நம்ம பிஸ்னஸ் எப்போ ஆரம்பிச்சோமோ இப்போ வரைக்கும் அதே ரேட்டு தான் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா என்னன்னா அதை இங்க ஏறுதுன்றதுனால நான் உங்க மேலையும் திணிக்க முடியாது இல்ல, அதனால நான் வெயிட் பண்ணி வாங்கிக்கிறேன்.
அதே மாதிரி நம்ம மற்ற ஜாமான் இது மற்ற வெயிட் லாஸ்க்கு இதுக்கெல்லாம் வாங்க போகிறோம்ல, அங்கே போனாலும் அவங்க என்ன சொல்லுவாங்க, நமக்குன்னு ஒரு இது இருக்கும். அதாவது அண்ணா இது வந்து இதெல்லாம் சல்ஃபர் போட்டது, இது சல்ஃபர் போடாது, ஒரே ஒரே ஐட்டம் தான், இது சல்ஃபர் போட்டது சல்ஃபர் போடாதுன்னு ஒதுக்கிடுவாங்க. அது மாதிரி
நிறைய இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா நான் வந்து மல்லி வாங்க போறப்ப அந்த மாதிரி ஒரு இது சொன்னாங்க சல்ஃபர் இருக்குன்னு. இன்னொன்று வந்து என்னன்னா நம்ம அடிக்ட் ஆகுறத பொறுத்து தான் கலப்படம் ஆகுறது. நம்ம வந்து நல்லா பார்க்கறதுக்கு பச்சை பசேர்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்த போய் வாங்குறோம், இது சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி, ஆனால் அது கலர் போட்டுன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? நாங்கள் வந்து இப்போ பொருள் வாங்க போகும்போதே பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வெரைட்டிலாம் காட்டுவாங்க, இது கலர் இல்லாதது, இது கலர் இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம்
அப்போ நாங்கள் கலர் இல்லாததை பார்த்து வாங்குவோம். இப்போ இந்த பிஸ்னஸ் ஆரம்பிச்சதுலேருந்து நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியுது.
ஆமாம்,
அதனால பொறுத்திருந்து நாங்கள் ஒரு விஷயத்த வாங்கிக்கிறோம். இதுதான் நம்ம சொல்லணும் அப்படின்னா நிறைய இருக்கு சொல்றதுக்கு, இவ்வளோதான் என்னால் விளக்க முடியும், டைம் ஆகுது அதுக்கு தான். அதனால ஆஃபர் வந்து அடுத்த வாட்டி நம்ம ஆயிலுக்கு பார்த்துக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மாமியார் எப்படி சமாளிக்கிறது, நீங்க சொல்லுங்களேன் எப்படி சமாளிக்கிறது?
அதெல்லாம் சமாளிக்க முடியாது. வீட்டுக்குள்ள எவ்வளோ ஃப்ரெண்ட்லியான மாமியாராக இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நெருடல் இருந்துக்கிட்டு தான் இருக்கும். ஏன்னா நீங்கள் வந்து அடுத்த வீட்டு பொண்ணுல
இப்ப கூட ரீசெண்டா அக்கா சொல்லியிருந்தாங்க எனக்கு, எப்பவுமே வந்து மருமகள் வந்து மகளாக முடியாது.
அம்மா
ஆமா, மகளாக முடியாது. நம்ம வந்து என்னதான் நம்ம வந்து மம்மி டாடி அப்படின்னு கூப்பிட்டாலும்
இல்லை, அது ஒரு சின்ன பாண்டிங் அவ்வளோதான். நீங்கள் மற்றபடிலாம் ஒரு அவங்க பெத்த பொண்ணுக்கும் வந்த பொண்ணுக்கும் அவங்க கொடுக்குற ரெஸ்பான்சிபிலிட்டி கம்மியாக தான் இருக்கும்.
ஆமா அது வந்து
நான் அது பார்க்கறதுனால சொல்கிறேன் நான் எல்லாத்தையும்.
ஆமா அது வந்து இப்ப வந்து அவங்க பொண்ணுக்கு மாப்பிள்ளை செய்யணும்னு எதிர்பார்க்கறது வந்து புள்ள வந்து மருமகளுக்கு செஞ்சா அவங்களால ஏத்துக்க முடியாது.
அதான்
அதுதான். அதனால வந்து சமாளிக்கிறது வந்து ஈஸி தான். அவங்க சொல்ற எல்லாத்துக்குமே ஆமாம்மா, சரிம்மா, அப்படியாம்மா அப்படின்னு நம்ம போயிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா நம்ம சமாளிச்சிடலாம். எதிர்த்து பேசாம இருக்கணும். அவங்க என்னத்தை பேசினாலும் நம்ம எதிர்த்து பேசாம இருந்துக்கலாம். இன்னொன்னு வந்து அம்மா பிள்ளையும் ஏதாவது ஒண்ணு பேசிட்டு இருக்கும்போது இடையில நம்மளும் போய் மூக்கு தான் கொஞ்சம் நீளமா இருக்கே உள்ள விடுவோம்னு விட்டா நம்ம மூக்கு தான் அடிபடும்.
இல்லை இல்லை எதிர்த்து பேசாமல் இருக்கனாக்கா அதுக்காக வந்து மாமியார்கள் சொல்கிற கெட்டது எல்லாத்தையும் ஏற்றுக்கணுங்கிற அவசியம் கிடையாது.
அதனால
அதை வந்து கணவன்மார்கள் ஏற்றுக்க மாட்டாங்க.
அப்படி கிடையாது.
அந்த இடத்துல நியாயம் இல்லைனாக்கா இப்போ நான் அபிகிட்ட சொல்லுவேன், அபி நம்ம வீட்டில் இந்த தப்பு நடந்தது கிடையாது சொல்கிறேன், நீ தப்பு பண்ணாலும் அம்மா தப்பு பண்ணாலும் தம்பி பாப்பா தப்பு பண்ணாலும் நான் கேட்பேன். ஓகே, நீ என் ஒய்ஃபுங்கிற மாதிரியோ இல்லை எங்கள் அம்மா மாதிரியோ அவங்க அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேன்.
மகி வந்து எப் பிறந்த நாளுக்கு ஒண்ணு நான் வந்து புகழ்ந்து சொல்றேன்னு சொன்ன மச்சான், இன்னைக்கு அதை சொல்லிடுறேன்.
தப்புனா தப்பு தான். ஆ
என்ன விஷயம்னா, இது இப்ப வந்து மகி என்கிட்ட என்ன தெரியுமா சொல்லுவாரு, நீ வந்து ஒரு விஷயம், நான் வந்து எங்க மாமியாருக்கும் நான் கெடுதல் பண்ணக்கூடாது, அவங்களும் எனக்கு கெடுதல் பண்ணக்கூடாது, நீ எங்க அம்மாவுக்கு பண்ணக்கூடாது, ஆனா எங்க அம்மா பண்ணா நீ பொறுத்துட்டு போகணும் அப்படின்லாம் சொல்லவே மாட்டார் எப்பவுமே. அம்மா ஏதாவது உனக்கு பிடிக்காத மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணாங்கன்னா ஒண்ணு அம்மா கிட்ட நேரடியா கேளு, எனக்கு இந்த விஷயம் பிடிக்காது பண்ணாதீங்கன்னு சொல்லு, இல்லையா என்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லுவாரு. நான் பாத்தீங்கன்னா இவர்கிட்ட நான் ஷேர் பண்ணுவேன், ஆனா எங்க மாமியார்கிட்ட வந்து அவ்வளோ நான் சொல்ல மாட்டேன். எதுக்குன்னா இவர்கிட்ட சொல்லும் போது சொல்லிடுவேன், நீ போய் கேட்காத, பட் எனக்கு வந்து அவ்வளோ ஃப்ரெண்ட்ஸும் கிடையாது, நான் வெளியில யார்கிட்டயும் போய் பேசுறதும் கிடையாது, அதனால நான் ஷேர் பண்றேன்னு. இங்க பாருங்களேன், விட்டு கொடுத்து போக முடிய விஷயத்துல நம்ம விட்டு கொடுத்து அமைதியா போயிடலாம். இந்த விஷயத்துல நம்ம விட்டு கொடுத்து போனோம்னா திருப்பி நம்ம மேலே ஏறி மிதிப்பாங்க அப்படின்னு தோன்ற நேரத்துல நம்ம வந்து அதை பேசி பயிற்சி பண்ணிக்கணும்.
ஆமாம்.
ஸோ இதுதான் நான் உங்களுக்கு சொல்றேன், சரிங்களா? ஆஹ் ஆனா அதுக்குன்னு எல்லா நேரத்துலயும் நம்மளுக்கு கொஞ்சம் அமைதியான மாமியார் கிடைச்சிட்டாங்கன்னா நம்மளும் ஏறி மிக்க ரொம்ப தப்பு. அமைதியான மாமியார் கிடைச்சிட்டாங்கன்னா வாழ்க்கையில கடவுள் கொடுத்த பெரிய புண்ணியமா நினைச்சுக்கிட்டு உமா கொடுத்து அவங்கள நல்லா பாத்துக்கோங்க, ஓகேவா? அடுத்தது வந்து இந்த கேள்வி வந்து ரொம்ப முக்கியமான கேள்வி. நான் இந்த விஷயத்தை இந்த பிடிச்சலாம், நான் இந்த விஷயத்துல தப்பு பண்ணியிருந்தேன் அப்படின்னா இன்னைக்கு நான் இந்த நான் உங்ககிட்ட நின்று பேசியிருக்கவே முடியாது கண்டிப்பா. என்ன விஷயம்னா, தப்பான வாழ்க்கையை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி என்கிட்ட ஒரு சிஸ்டர் ஃபோன் பண்ணி ரொம்ப அழுதாங்க, நான் தப்பான வாழ்க்கையை செலக்ட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி. என்னன்னா லவ் மேரேஜ், இப்போ நாங்களும் பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் லவ் மேரேஜ் பண்ணி நிறைய பேர் சக்ஸஸ்ஃபுல்லாகவும் இருக்காங்க. லவ் மேரேஜ் பண்ணி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஏன் தான் இந்த கல்யாணத்தை பண்ணமோ அப்படின்னு இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு சிஸ்டர் தான் இவங்க. அப்போ லவ் மேரேஜ் பண்ற, அதனால தான் என்ன சொல்றது, அரேஞ்சு மேரேஜ் பண்ணா இப் வேற மாதிரி இருக்கும், லவ் மேரேஜ் பண்ணா இப்படி இருக்கும்னு சொல்லி. என்ன விஷயம்னா, இப்போ லவ் மேரேஜ் பண்ணி அந்த வாழ்க்கை நல்லா இருந்துச்சுன்னா நம்ம யார்கிட்டயும் போய் நிற்க வேண்டியது கிடையாது, சப்போர்ட் யாருடைய சப்போர்ட்டும் தேவை கிடையாது. ஆனா அந்த வாழ்க்கை சரியில்லை, புருஷருக்கு வந்து குடிச்சிட்டு அடிக்கிறாரு, அந்த வீட்டுல மாமியார் சப்போர்ட் கிடையாது, மாமனார் சப்போர்ட் கிடையாது அப்படின்னும் போது இந்த பொண்ணால போய் அம்மா வீட்லயும் சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா நீ தானே செலக்ட் பண்ணிட்டு போன, நீ தேர்ந்தெடுத்த வாழ்க்கையில நாங்க வந்து என்ன பாக்குறது அப்படின்னு சொல்லி கேட்டுருவாங்க. அப்படின்றதுனாலதான் இதை பல பேர் பயப்படுறது.
நான் இதை உங்ககிட்ட ஒண்ணே ஒன்று சொல்றேன். இந்த அதாவது லவ் மேரேஜ் பண்ணி அந்த வாழ்க்கை சரி கிடையாது, எங்க வீட்டுல இப்படி பண்றாங்க, லவ்வோ அரேஞ்சோ, புருஷர் வந்து அடிக்கிறார் ஓவரா, மாமியார் ரொம்ப டார்ச்சர் பண்றாங்க அப்படின்னா தயவு செய்து இப்பெல்லாம் பல நியூஸ் வருது, பயமா இருக்கு அந்த நியூஸ் எல்லாம் பார்க்கும்போது, ஐயோ பாவம் இந்த புள்ள அப்படின்னு சொல்லி ஜென்ஸும் பாவமா அப்படி இருக்காங்க. அதனால எந்த ஒரு இதுனாலுமே ஆரம்பத்துல உங்களால சமாளிக்க முடியலையா, சமாளிக்க முடியாம இந்த பிரச்சனை இனிமே சமாளிக்கவே முடியாதுன்னு தோணுதா, உடனே உங்க அம்மா அப்பா கிட்ட பேசுங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் சமம் தான் இது. பேசுங்க. அந்த பிரச்சனையை முடிக்கவே முடியலையா, அடிச்சுக்காதீங்க, திட்டிக்காதீங்க, எதுவும் பிரச்சனை பண்ணிக்காதீங்க. உனக்கு என்ன பிடிக்கல, இந்த லைஃப் செட் ஆகாது அப்படின்னு சொல்லி டீசெண்டா விலகி வந்துருங்க, அவ்வளவுதான். ஏன்னா நம்ம வந்து அவங்க அடிக்க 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 நம்ம குனிஞ்சு போய்கிட்டே இருந்தோம்னா கடைசியில என்ன நடக்குதுன்னு நிறைய நியூஸ் பாக்குறோம்.
கொலையில போய் முடிஞ்சிருன்னு சொல்றா.
ஆமா, அதை தான் சொல்றேன். அதனால வந்து எனக்கு வந்து என்னுடைய கூட பிறந்த தங்கச்சி, நான் பெத்த பொண்ணு, வீடியோ பாக்குற நீங்க, எனக்கு எல்லாருமே ஒண்ணுதான். அந்த லைஃப் வந்து கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு பொண்ணுக்கு அந்த லைஃப் நிம்மதியா இருக்கணும். இல்லையா சமாளிக்க முடியுதான்னு பார்க்கணும். சமாளிக்க முடியிற அளவுக்கு இருந்துச்சுன்னா, இல்லையா எப்பா இது செட் ஆகாதுப்பா, நல்லா இருப்பா, என்னை விட்டுருப்பான்னு சொல்லிட்டு எல்லாரையும் வச்சு பேசி இது பண்ணி முடிவு பண்ணி வெளியில வாங்க. ஏன்னா நம்ம வந்து வேண்டான்னு வெளியில வந்துட்டாலும் பொம்பளைங்க மேலதான் ஈஸியான பழிய போட்டுருவாங்க, அது ஒண்ணு இருக்குது. அடுத்தது பாதி பொம்பளைங்க மேல பழி போட்டா ஏத்துக்கிறாங்க, ஆனா ஜென்ஸ் மேல நம்ம ஒரு இது சொல்லும் போது ஏத்துக்க மாட்டாங்க, புரியுதுங்களா? இது வந்து அப்பத்துல இருந்து பெரியவங்க நம்மளுக்கு சொல்றது. அதனால வந்து எதா இருந்தாலுமே பெரியவங்களை வச்சு பேசி நீங்க பிரிஞ்சு வர்றீங்க அப்படின்னாலும் அதை பேசி முடிவு பண்ணி வாங்க. மேக்சிமம் நான் என் பொண்ணுகிட்ட இப்ப சொல்றதே, என் பொண்ணெல்லாம் இப்பதான் அஞ்சாவது போக போகுது. ஆனா எனக்கு இப்பவுமே அந்த இது தோணுது, லவ் மேரேஜ் இப்ப என்னையே கேட்குறாங்க, நீங்க லவ் மேரேஜ் பண்ணிட்டீங்க, கஷ்டப்பட்டு முன்னேறினீங்க, இதே உங்க பொண்ணு பண்ணா நீங்க ஒத்துப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா லவ் மேரேஜ் பண்ணா நாங்க ஒத்துப்போம். எதுக்கு ஒத்துக்குவோம் அப்படின்னா, இந்த காலத்துல நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டமா இருக்கு. ஃபர்ஸ்ட் பொம்பளை பிள்ளைங்களே பாத்தீங்கன்னா அதிகப்படியா வந்து நல்ல செலக்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க. என் தங்கச்சிக்கு இருக்காளுங்க, அவளுங்களுக்குமே அந்த இதுதான். நான் அவளை சொல்லுவேன், ஏண்டி நல்ல பிள்ளையா இருக்கீங்க, ஏண்டி நல்லவனு போய் செலக்ட் பண்ண மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஃபர்ஸ்ட் நீங்க லவ் பண்ணணும்னு தோணிடுச்சுனாவே ஒருத்தரை நீங்க பார்த்துட்டு இவர் நல்லவரா இருக்காரு, நம்ம இவரை கல்யாணம் பண்ணா நல்லா இருக்குமே நம்ம லைஃப் அப்படின்னு உடனே தயவு செய்து முடிவு பண்ணாதீங்க. ஒருத்தர் நீங்க பாக்குறீங்களா, அவரு நல்லவரா, அவங்களுடைய ஃபேமிலி நல்லவங்களா, அதுக்கப்புறமா உங்க அம்மா அப்பா கிட்டயே சொல்லிடுங்க, எனக்கு இவரை பிடிச்சிருக்கு, நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், இதை வந்து நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்க, நான் அவர்கிட்ட சொல்லல, நேரா உங்ககிட்ட தான் வந்து சொல்றேன். அதே மாதிரி ஆம்பளை பிள்ளையா இருந்தாலும் சரி, ஏன்னா சில பெண்களால ஆண்கள் வாழ்க்கையும் கெடுது, ஆண்களால பெண்கள் வாழ்க்கையும் கெடுது. அதனால லவ் பண்றதா இருந்தா ஃபுல் டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கிட்டு லவ் பண்ணுங்க. இல்லைன்னா அம்மா அப்பா கையிலேயே உங்களுடைய வாழ்க்கையை ஒப்படைச்சிருங்க, அவங்க பார்த்துப்பாங்க. ஆனா எதுக்குமே குட்ட குட்ட நான் குனிஞ்சுக்கிட்டே இருக்கேன்ப்பா, யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன் அப்படின்லாம் இருக்காதீங்க. உங்க வாழ்க்கையை நீங்க காப்பாத்திக்கோங்க. ரொம்ப ஒரு இடத்துல பொறுக்க முடியலன்னா பெரியவங்களை வச்சு பேசி நிம்மதியா பிரிஞ்சிருங்க ரெண்டு பேரும் சரிசமமா. என்னது அது, அது என்னவோ சொல்லுவாங்களே, அகிம்சை வழியில அப்படி பிரியுங்க. சண்டையெல்லாம் அடிச்சுக்காதீங்க, நல்லா இருப்பீங்க. அதனால எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்மளும் நல்லா இருக்கணும். ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நான் யூஸ்ஃபுல்லான விஷயம் தான் பேசினேன், அதனால கண்டிப்பா உங்களுக்கு பிடிச்சிருக்கும்.
அதே மாதிரி நம்மளோட நாகாஸ் ஒன்லி நேச்சுரலில் சூப்பரான ஆஃபர்லாம் போயிட்டு இருக்கு. என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது அப்படின்றதையும் வாட்ஸ்அப் நம்பரையும் நான் கமெண்ட்ல பின் பண்ணுறேன். உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்குமே பாய், thank you.
பாய்.
என்ன எத்தனை நிமிஷம்?
இருபத்தஞ்சு நிமிஷம்.
ஐயோ இருபத்தஞ்சு.